வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய மக்கள் சக்திக்குள் பிளவு, ஹரணி தலைமையில் அதிருப்தி அணி. வாகனங்களின் விலைகள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். கனடாவிலிருந்து பிரான்சுக்கு நாடு கடத்தப்படவுள்ள ஆவா குழு தலைவர். ஸ்ரீலங்கா இராணுவ தளபதிகளுக்கு தடை, பிரித்தானிய பிரதமர் வெளியிட்ட அறிவிப்பு. தொடரும் போர் பதற்றம், உக்ரைன் மீது ரஷ்யா மீண்டும் தாக்குதல். தொடர்பான விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுள் சப்தமின்றி பாரிய விரிசல் ஒன்று தீவிரமடைந்து வருவதாக அரசியல் ஆய்வாளர்களால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதன் பிரகாரம் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையில் ஒரு அணி ஜேவிபி சார்பு கடும் போக்குவாத அணியாகவும், பிரதமர் ஹரணி தலைமையில் இன்னொரு அணி மிதவாத போக்குடைய அணியாகவும் பிளவுபடத் தொடங்கியுள்ளது. தற்போதைக்கு பிரதமர் ஹரணி தலைமையிலான அணியில் உயர்கல்வி தகமையுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அணி சேர தலைப்பட்டுள்ளனர். அதே நேரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் ஆரம்பத்தில் மிதவாத போக்குடைய அணி சார்பாக இருந்த போதும் அண்மையிலிருந்து கடும் போக்குவாத அணி பக்கம் சாயத் தொடங்கியிருப்பதாக கொழும்பு அரசியல் வட்டாரத்தில் தெரிவிக்கப்படுகிறது. ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலைகள் மேலும் அதிகரித்துள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வரி உயர்வை அறிவித்ததைத் தொடர்ந்து ஏற்பட்ட மாற்று விகித ஏற்ற இறக்கங்கள் காரணமாக இது ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் கூறியுள்ளனர். அமெரிக்க டாலருக்கு நிகரான ஜப்பானிய யென் மதிப்பு உயர்ந்துள்ளதால் ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் ஜப்பானிலிருந்து வாகனங்களை இறக்குமதி செய்து இலங்கையில் விற்பனை செய்யும் இறக்குமதியாளர்களும் தங்கள் வாகனங்களின் விலைகளை அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் அருகே ஒரு போட்டி கும்பல் மீது நடந்த கொடிய தாக்குதலில் ஈடுபட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கடந்த ஆண்டு டொரண்டோவில் கைது செய்யப்பட்ட இலங்கையைச் சேர்ந்த ஆவக்குழு தலைவரை நாடு கடத்த ஒன்டாரியோ நீதிபதி அனுமதி அளித்துள்ளார். டொரண்டோ தெற்கு தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிரசன்னா நல்லலிங்கம் கனடாவின் நீதித்துறை அமைச்சரின் ஒப்புதலுக்காக காத்திருக்கும் நிலையில் முப்பது நாட்களுக்கு பின்னர் பிரான்சிடம் ஒப்படைக்கப்படுவார். இலங்கையில் நடைபெற்ற யுத்தத்தின் போது மனித உரிமை மீறல் தொடர்பாக ஸ்ரீலங்காவின் முன்னாள் இராணுவ தளபதிகளுக்கு பிரித்தானியா விதித்த தடை குறித்து தாம் திருப்தி அடைவதாக பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் நடைபெறும் முள்ளிவாய்க்கால் படுகொலை நினைவு நாளை முன்னிட்டு வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இலங்கையில் யுத்தத்தில் கொல்லப்பட்டவர்கள் மற்றும் பரந்துபட்ட மனித உரிமை மீறல்களை அனுபவித்தவர்களை நினைவு கூறுவதற்காக இலங்கையிலும் உலகமெங்கிலும் உள்ள தமிழர்கள் ஒன்று திரள்கின்றனர். பாதிக்கப்பட்ட அனைத்து தமிழர்களையும் நினைவு கூறுவதில் நான் உங்களுடன் இணைந்து கொள்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார்.
உக்ரைனில் பயணிகள் பேருந்தின் மீது ரஷ்யா நடாத்திய ட்ரோன்கள் தாக்குதலில் ஒன்பது பேர் பலியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் நடைபெற்று வரும் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தை நேற்று துருக்கியில் நடைபெற்றது. முதல் முறையாக இரு நாட்டு அதிகாரிகளும் நேரில் சந்தித்து நடத்திய இந்த பேச்சுவார்த்தை இரண்டு மணி நேரத்துக்குள் முடிவடைந்தது. இந்த பேச்சுவார்த்தைகள் ஏதேனும் ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை உக்ரைனின் சுமி மாகாணத்தின் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. சுமி மாகாணத்தின் பிலோபிலியா நகரத்தில் பேருந்து ஒன்றின் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஒன்பது பேர் பலியானதுடன் மேலும் நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.